ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? வணக்கம். நம்மளுடைய சங்கத்தின் முப்பத்தா முப்பத்தி மூன்றாவது ஆண்டாக எங்களுடைய நிர்வாகத்தின் முதல் கூட்டம் இன்று நடைபெறுகிறது. எங்களுடைய முதல் முயற்சியாக இதை லைவ் டெலிகாஸ்டில் ஒளிபரப்ப ஏற்பாடு செய்துள்ளோம். அதுக்காக ஒத்துழைப்பு வழங்கிய அனைவருக்கும் நன்றி. இப்பொழுது இந்த வரவு செலவு அறிக்கையினை சமர்ப்பிக்கிறோம்.
ஆயில் ஸ்டோர் டிவிஷன் ஒன் சேல்ஸுங்க இந்த மாதம் ஒரு கோடியே அறுபத்தி நாலு லட்சத்தி தொண்ணூற்றி மூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா. போன மாதம் ரெண்டு கோடியே பதினேழு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா. டிவிஷன் டூ சேல்ஸுங்க ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தி இருபத்தோரு ரூபா. போன மாதம் ஒரு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்தி பதினேழாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. டிவிஷன் த்ரீ சேல்ஸுங்க ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தோரு ரூபா. போன மாதம் இருபதாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபா. ஐஓசி டேங்கர் ரெண்ட் ரிசீவ் பண்ணதுங்க இந்த மாதம் பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ரூபா. போன மாதம் பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. பிபிசி டேங்கர் ரெண்ட் ரிசீவ் பண்ணதுங்க இருபத்தி ஒம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தோரு ரூபா. போன மாதம் ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு ரூபா. பர்ச்சேஸுங்க எல்லா ஆயில் ஸ்டோரும் சேர்ந்து ரெண்டு கோடியே அறுபத்தி நாலு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி எட்நூற்றி பதினேழு ரூபா. போன மாதம் நாலு கோடியே ஐம்பது லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி நூற்றி இருபத்தாறு ரூபா. குடோன் ரெண்ட் பே பண்ணதுங்க ரெண்டு மாதமும் ஒரு லட்சத்தி இருபத்தேழாயிரத்தி இரநூறுவா. ஆயில் பேரல் கூலி கொடுத்ததுங்க எட்டாயிரத்தி பத்து ரூபா. போன மாதம் இருபத்தி மூவாயிரத்தி இரநூத்தி பத்து ரூபா. ஆஃபீஸ் எக்ஸ்பென்ஸுங்க தொண்ணூற்றி நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. போன மாதம் அறுபத்தொம்பதாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஆறு ரூபா. பிரிண்டிங் அண்ட் ஸ்டேஷ்னரி எக்ஸ்பென்ஸுங்க இந்த மாதம் பதினேழாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா. போன மாதம் நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு ரூபா. அதர் எக்ஸ்பென்ஸுங்க ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா. போன மாதம் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூணு ரூபா. இபி பில் இந்த மாதம் இல்லைங்க. போன மாதம் நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபா. இன்சூரன்ஸ் பே பண்ணது இந்த மாதம் எதுவும் இல்லைங்க. போன மாதம் ஐம்பத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தோரு ரூபா. போஸ்டல் அண்ட் டெலிஃபோன் எக்ஸ்பென்ஸுங்க ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு ரூபா. போன மாதம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபா. இனோவா பொலேரோ மெயின்டெனன்ஸ் இந்த மாதம் எதுவும் இல்லைங்க. போன மாதம் பதினஞ்சாயிரத்தி நூறுரூவா. டிவிஎஸ் எக்ஸல் சூப்பர் எக்ஸ்பென்ஸுங்க இந்த மாதம் ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபா. போன மாதம் ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒரு ரூபா. பேங்க் சார்ஜஸ் பே பண்ணதுங்க ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தேழு ரூபா. போன மாதம் பத்தாயிரத்தி நானூற்றி எழுபத்தாறு ரூபா. பேங்க் இன்ட்ரெஸ்ட் பே பண்ணதுங்க ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தொம்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொம்போது ரூபா. போன மாதம் மூணு லட்சத்தி மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு ரூபா. ஸ்டாஃப் சேலரி பே பண்ணதுங்க ஆறு லட்சத்தி முப்பத்தி ஒம்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. போன மாதம் ஆறு லட்சத்தி ஐம்பத்தையாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு ரூபா. மெம்பர்ஸ் கிஃப்ட் எக்ஸ்பென்ஸுங்க இந்த மாதம் எதுவும் இல்லைங்க. போன மாதம் பத்து லட்ச ரூபா.
மகாசபை எக்ஸ்பென்ஸுங்க முப்பத்தி ஓராயிரம் ரூபா. எலெக்ஷன் நடத்துனதில் இன்கம்முங்க பத்து பத்து லட்ச ரூபா. எலெக்ஷன் எக்ஸ்பென்ஸுங்க ஏழு லட்சத்தி பத்தொம்பதாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு ரூபா. டெப்டாஸுங்க ஒரு லட்ச ரூபா. ஐசிஐசிஐ பேங்க் கார்டு அக்கௌண்ட்லேங்க பத்தொம்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா. ஐசிஐசிஐ ஐடி அக்கௌண்ட்லேங்க ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா. கனரா பேங்க் எஸ்ஓடி அக்கௌண்ட்லேங்க முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நம்ம கட்ட வேண்டியது ரெ மைனஸ் ரெண்டு கோடியே எழுபது லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி அறநூற்றி பத்து ரூபா. டிவிஷன் டூ கனரா பேங்க் அக்கௌண்ட்லேங்க முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பதினஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா இருக்குங்க. டிவிஷன் த்ரீங்க கனரா பேங்க் அக்கௌண்ட்டில் எட்டு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா. ஸ்டாக் டிவிஷன் ஒன்லிங்க முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அஞ்சு கோடியே பத்து லட்சத்தி ஐம்பத்தேழாயிரத்தி பத்து ரூபா. டிவிஷன் டூ ஸ்டாக்குங்க ரெண்டு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. டிவிஷன் த்ரீ ஸ்டாக்குங்க அறுபத்தி ரெண்டு லட்சத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபா. கேஷ் இன் ஹேண்டுங்க பதினஞ்சு பதினஞ்சாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா. ஆயில் ஸ்டோர் பே பண்ண வேண்டிய அமௌண்ட்டுங்க அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ஆர்வி ஹைட்ராலிக்ஸ் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபா. பெங்களூர் டீசல் ஆட்டோ ஒர்க்ஸ் இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எண்பத்தெட்டு ரூபா. பெஸ்கான் கம்ப்ரஸர் முப்பது லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா. பாரத் பெட்ரோலியம் கார்பரேஷன் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு ரூபா. கந்தார் ஆயில் முப்பத்தி மூணு லட்சத்தி எண்பத்தையாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா. குளோபல் ட்ரேடர்ஸ் ஐம்பத்தொம்பதாயிரத்தி நூறுரூபா. இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இருபத்தெட்டு லட்சத்தி ஐம்பத்தேழாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபா. இண்டோ ஆயில் மூணு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபா. ஜெயமுருகன் ட்ரேடர்ஸ் பதினோரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி எழுநூறுபா. ஜெயமுருகன் ஜே மைனிங் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி தொண்ணூறுரூபா. ஜேஎன் மிஷினரி எழுபத்தாறு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு ரூபா. கேகே ஏஜென்சி மூணு லட்சத்தி பதினேழாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா. மீனா லூப்ரிகண்ட் அஞ்சு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தாறு ரூபா. நேஷ்னல் அப்ரேசிவ் கம்பெனி ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு ரூபா. நேஷ்னல் எக்யூப்மெண்ட் ஏஜென்சி மூணு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி நானூற்றி அறுபத் தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. பி ராஜேந்திரன் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா. செந்தூர் வேலவன் டிரான்ஸ்போர்ட் முப்பத்தெட்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா. எஸ்ஆர் ஏஜென்சி பன்னெண்டு லட்சத்தி பதிமூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா. ஸ்ரீ பாலாஜி நியூமேட்டிக்ஸ் ஆறு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எழுபது ரூபா. டிவிஎஸ் மொபிலிட்டி ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. மொத்தம் பே பண்ண வேண்டியதுங்க ரெண்டு கோடியே அறுபத்தி நாலு லட்சத்தி எழுபத்தாறாயிர எழுபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி பதினாலு ரூபா பதினேழு ரூபா.
முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பே பண்ண வேண்டியதுங்க. ஆர்வி ஹைட்ராலிக்ஸ் ஒரு ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எட்டு ரூபா. பெங்களூர் ஆட்டோ இருபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எண்பத்தெட்டு ரூபா. பெஸ்கான் முப்பது லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது ரூபா. பாரத் பெட்ரோலியம் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபா. கந்தார் ஆயில் முப்பத்தி மூணு லட்சத்தி எண்பத்தையாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா. குளோபல் ட்ரேடர்ஸ் ஐம்பத்தொம்பதாயிரத்தி நூறுரூபா. இண்டோ ஆயில் மூணு லட்சத்தி ஒம்பதாயிரத்தி எண்பத்தி நாலு ரூபா. ஜெயமுருகன் ட்ரேடர்ஸ் பதினோரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி எழுநூறுபா. ஜெயம் ஜே மைனிங் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி தொண்ணூறுரூபா. ஜேஎன் மிஷினரி எழுபத்தாறு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு ரூபா. கேகே ஏஜென்சி மூணு லட்சத்தி பதினேழாயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா. மீனா லூப்ரிகன் அஞ்சு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தாறு ரூபா. நேஷ்னல் அப் அப்ராசியோஸ் ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு ரூபா. நேஷ்னல் ஏ எக்யூப்மெண்ட் ஏஜென்சி மூணு லட்சத்தி நாற்பத்தாறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. பி ராஜேந்திரன் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா. எஸ்ஆர் ஏஜென்சிங்க பன்னெண்டு லட்சத்தி பதிமூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா. மொத்தம் பே பண்ண வேண்டியதுங்க ஒரு கோடியே எண்பத்தொம்போது லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எழுபத்தேழு ரூபா. சரிங்க. ஆனால் பங்கு அதர் எக்ஸ்பென்ஸுங்க, ஆயுத பூஜை எக்ஸ்பென்ஸுங்க முப்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா. தீபாவளி போனஸுங்க ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூபா. கம்ப்யூட்டர் எக்ஸ்பென்ஸுங்க ஏழாயிரத்தி நானூறுரூபா. ஃபோட்டோ லைவ் கவரேஜுங்க பதினாலாயிரம் ரூபா. ஆயில் can stamping எக்ஸ்பென்ஸுங்க இருபத்தி மூவாயிரத்தி நூறுரூபா. ரிப்பேர்ஸ் அண்ட் மெயின்டெனன்ஸுங்க ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. ஜென்செட் எக்ஸ்பென்ஸுங்க ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தாறு ரூபா. டொனேஷன் பே பண்ணதுங்க நாலாயிரத்தி ஐநூறுரூவா. அட்வர்டைஸ்மெண்ட் எக்ஸ்பென்ஸுங்க இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா. மீட்டிங் எக்ஸ்பென்ஸுங்க பதிமூணாயிரத்தி இரநூத்தி ஏழு ரூபா. பூஜா எக்ஸ்பென்ஸுங்க பதினோராயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா. Waste cloth plus filter bag வாங்கினதுங்க நாற்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா. இன்டர்நெட் எக்ஸ்பென்ஸுங்க பதினோராயிரம் ரூபா. மொத்தம் ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா. ஐஓசி டேங்கர் ரெண்ட் ரிசீவ் பண்ணதுங்க அக்டோபரில் பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ரூபா. போன மாதம் போன மாதம் ரெண்ட் ரிசீவ் பண்ணதுங்க பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபா. இந்த மாதம் போன மாதத்தை விட ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தொரு ரூபா அதிகங்க. டேங்கர் லாரி எக்ஸ்பென்ஸுங்க ரெண்டு மாதமும் டிரைவர் சேலரி இருபதாயிரத்தி இரநூறுபா. பிபிசி ரெண்ட் ரிசீவ் பண்ணதுங்க இந்த மாதம் இருபத்தொம்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தோரு ரூபா. போன மாதத்தோட இந்த மாதம் பத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு ரூபா அதிகங்க. போன மாதம் ரெண்ட் ரிசீவ் பண்ணது ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி பதிமூணு ரூபா. பிபிசி டேங்கர் லாரி எக்ஸ்பென்ஸுங்க டிரைவர் சேலரி ரெண்டு மாதமும் பத்தொம்பதாயிரத்தி அறநூறுபா.
நீங்களே படிச்சிடுறீங்களா? ம். அடுத்ததுங்க இந்த ஒரு இந்த மீட்டிங்கோட தீர்மானங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாத வரவு செலவு கணக்கு வாசிக்கப்பட்டு அங்கீகாரம் செய்யப்பட்டது. நிர்வாகஸ்தர் விவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாத பங்கு மேற்பார்வை சம்பந்தமாக ஆர் குணசேகரன் அவர்கள், செந்தில் அவர்கள், குருசாமி அவர்கள், சக்திவேல், சி மோகன். சங்க உறுப்பினர்கள் தங்கள் சந்தா புதுப்பித்தல் சம்பந்தமாக நமது சங்கத்தில் உறுப்பினர் அனைவரும் ஒரு நிதியாண்டுக்குள் குறைந்தபட்சம் ரூபாய் ஒன்றரை லட்சத்துக்கு ஆயில் மற்றும் ஃபில்டர் கொள்முதல் செய்த பிறகு தங்களை சந்தாவை புதுப்பிக்கலாம் என நிர்வ நிறைவேற்றப்படுகிறது. புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பது. நமது TIRUCHENGODE Rig Urimaiyalargal Sangathine oil மற்றும் டீசல் விற்பனை அதிகரிக்கும் வகையில் நமது சங்கத்தில் புதிய உறுப்பினர் சேரும் உறுப்பினர்கள் சங்க அலுவலகத்தை அணுகி தற்காலிக உறுப்பினர் எண் பெற்று அதன் மூலம் ஆயில் கடையில் ரூ ரூபாய் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆய் கொள்முதல் செய்த பிறகு நமது உறுப்பினர்களை சேர்க்கலாம் என ஏகமனதாக நிறைவேற்றப்படுகிறது. மேலும் வண்டியின் ஒரிஜினல் ஆர்சி புத்தகம் மற்றும் பி ரிஜிஸ்டர், பேன் கார்டுடன் டேக்ஸ் ஆகியவற்றை புதிய உறுப்பினருக்கு மேலே குறிப்பிட்ட கொள்முதல் செய்த பிறகு சங்கத்திற்கு நன்கொடையாக ரூபாய் பத்தாயிரம் செலுத்தி நுழைவு கட்டணமாக ரூபாய் இரநூத்தி ஐம்பது, சந்தா இரநூறை செலுத்தி உறுப்பினராக சேர்ந்து கொள்ளலாம். பழைய வண்டியாக இருப்பின் ஆர்சி மாறுதலான தேதியிலிருந்து ஓர் ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகு உறுப்பினராக சேர்ந்து கொள்ளலாம். கருவேப்பம்பட்டி பிரிவில் நம் ரிக் தொழிலாளர்கள் பயன்படும் வகையில் புதிதாக அமை அமைத்து கொடுத்த கழிப்பிடத்திற்கு இஆர் ஈஸ்வரன் எம்எல்ஏ அவர்களுக்கு தலைமையில் அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பூமி பூஜை நடைபெற்றது. ரிக் உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது TIRUCHENGODE Rig Urimaiyalargal Sangathil தற்போது உள்ள குடோனிற்கு பொருட்கள் கொண்டு செல்லும் வழித்தடம் குறுகலாக உள்ள காரணத்தால் பற்றைமேட்டிலிருந்து பால்மடை வரை உள்ள ஒரு இடத்தில் குடோன் வாடகைக்கு எடுக்கலாம் என ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. நாங்கள் பதவியேற்ற பிறகு ஏற்கனவே உள்ள உறுப்பினர்களை சந்தா புதுப்பித்தல் கோப்புகளை ஆய்வு செய்ததில் ஆய்வுகள் ஆவணங்கள் சரிவர இல்லாமல் உள்ள உறுப்பினர்கள் உறுதியாகியுள்ளது. எனவே அவ்வாறு முறைகேடாக புதுப்பித்த சந்தா உறுப்பினர்களை சங்கத்திலிருந்து நீக்கலாம் என ஒரு மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. நமது சங்கத்தில் ஓராண்டுக்கு மேல் விற்பனை ஆகாமல் உள்ள ஆயில் மற்றும் பில்டர்களை வாங்கிய நிறுவனத்திடமே திரும்ப ஒப்படைக்கலாம் என தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. திருப்பி கொடுத்து பொருளாகவோ அல்லது பணமாகவோ பெற்றுக்கொள்ளலாம் என தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அவ்வளோதானே? இங்கேங்க இங்கேயா இங்கேங்களா?
நாங்கள் இப்போ வந்துங்க ஒரு இருபது நாளுக்கு மேலே தான் ஆகுது. நாங்கள் வந்து இப்போ முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் கம்பெனியினோட நிர்வாகத்தில் பேசி ஒவ்வொரு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகத்திடையும் பேசி விலை குறைச்சி வாங்கக்கூடிய எந்தெந்த அளவுக்கு இல்லை எந்த பொருளை வாங்கக்கூடிய பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது இதுக்கு முந்தின நிர்வாகம் வாங்கின பொருளாக இருந்தாலும் சரி, அதுக்கும் சேர்த்து விலை குறைப்பு கேட்டு முடிஞ்ச வரை குறைச்சிருக்கிறோம். அந்த குறைச்ச விலையை விலையை விற்பனை விலையை அதிகரிக்காமல் விற்பனை விலையை குறைச்சி தான் பண்ணியிருக்கிறோம். மேலும் இந்த பொருள் பார்த்திங்கன்னா டூல்ஸில் சுமார் அறுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்காத பொருள் இருந்ததுங்க. அதையும் வந்து கம்பெனிக்காரன்ட்டே பேசி என்ன விலைக்கு வாங்கணுமோ அதே விலைக்காவது ரிட்டன் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி பேசி குறைஞ்ச ஒரு சுமாரான பொருட்களை வந்து ரிட்டன் கொடுத்துருக்குறோம். இன்னும் வந்து இப்போ ரிட்டன் கொடுக்குறதுக்கு பேசிகிட்டு இருக்கிறோம். ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே விற்பனையாகாத ஆயில் இருக்குது, அதையும் வந்து திரும்ப கொடுக்கறதுக்கு பேசிகிட்டு இருக்கிறோம். அதையும் கண்டிப்பாக கொடுத்துருவோம். ஒரு பதினஞ்சு நாள்லேயே டீசல் விற்பனை டெய்லியும் பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்காக உயர்ந்துள்ளது. ஆயில் விற்பனையும் அதே மாதிரி இந்த கடந்த ஒரு மாதத்தில் மூணு கோடி ரூபாய்க்கு மேலே உயர்ந்துள்ளது. இதற்கு ஒப்பு ஒத்துழைப்பு இருக்க கொடுத்த அனைத்து உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய அனைத்து நிர்வாகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம இதில் சங்கத்தில் வந்து ஆட்கள் எக்ஸஸ் இருந்தது, செலவினம் அதிகமாகிட்டு இருந்தது. அதை குறைக்கிற நோக்கத்தில் ஒரு நாலஞ்சு பேர் ஆட்களை வந்து வேலையை விட்டு நிறுத்தியிருக்கிறோம். மேலும் வந்து தேவைப்படும் பொழுது எங்கே எக்ஸஸ் ஆட்கள் இருக்கிறாங்களோ அந்த ஆட்களை குறைப்போம். குடோன் வந்து நம்ம வண்டி வரதுக்கு போகிறதுக்கு சௌகரியமில்லாத இருக்கனாலங்க இங்கேருந்து கருவேப்பம்பட்டி பால்மடை வரைக்குமே நல்ல குடோனாக யார் இருந்தாலும் கருத்து சொல்லுங்கள், யாராவது தெரிஞ்ச குடோன் இருந்தாலும் சொல்லுங்கள், அந்த இடத்துக்கு வந்து குடோனை மாற்றிக்கலாங்க. ஐஓசி பங்குக்கு கருவேப்பம்பட்டி பங்குக்கு அதை மேம்படுத்துறதுக்காக கம்பெனியில் பேசி எண்பது லட்சம் ரூபாய் நமக்காக ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. அந்த இதில் வந்து பங்கை வந்து அதை மேம்பாடு செய்யலாம் அப்படிங்கிற சொல்லி பண்ணிகிட்ருக்குறோம். நிர்வாகம் வந்து ஐஓசி நிர்வாகமே நமக்கு வந்து எண்பது லட்ச ரூபா ஒதுக்கி கொடுத்துருக்குறாங்க. உறுப்பினர்கள் அனைவரும் இதுவரை எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கும் இனிமேல் உங்களுடைய கருத்துக்களை எந்த நேரமாக இருந்தாலும் எங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ ஃபோன்லேயோ ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு கொடுத்து ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம சங்ககிரி பிபிசிஎல் பங்கில் சுமார் இரண்டு வருஷமாக யாருக்கும் யூனிஃபார்ம் கொடுக்காம இருந்தது. அது உடனடியாக யூனிஃபார்ம் கொடுக்கறதுக்கான ஏற்பாடு பண்ணிகிட்ருக்குறோம். அப்புறம் இந்த ஓட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு ஓட்டுக்கு மேலே வந்து சரியான ஒரு இது இல்லாமல் இருக்குது. ஒரு டாக்குமெண்ட் இல்லாமையோ அல்லது எதுவுமே இல்லாமையோ வித்தவுட்லேயே ரெனியூவல் பண்ணியிருக்குங்க. கம்பல்சரி அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்து சரியாக இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக அந்த ஓட்டை நீக்கம் பண்ணணுங்கிறத முடிவு பண்ணியிருக்கிறோம். ம் ஆமாம். மேலும் நம்மளுடைய தொகுதி எம்எல்ஏ வந்து நம்மளுக்காக மிக விரைவில் நம்மளுக்காக பாத்ரூம் கட்டி கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நான் உங்களை அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறோம்.
கடந்த நிர்வாகம் அவங்க கையில் அவங்களோட பொறுப்பு எடுக்கையில் சுமார் ஆறு கோடி அறுபத்தி எட்டு லட்ச ரூபாய் அவங்க கையில் ஒப்படைச்சிருக்கிறாங்க. இப்போ இவங்க வந்து நம்ம கையில் ஒப்படைச்சிருக்கிற மொத்த இதை வந்து மூணு கோடி எண்பத்தி ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ப்ளஸ் ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு கோடி எண்பத்தி ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுக்கு எங்களுடைய முழு நிர்வாகம் பொறுப்பேற்று இதில் எந்த ஒரு இது வந்தாலும் நாங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். சுமார் கடந்த நிர்வாகத்துக்கும் இந்த இதுக்கும் பார்த்திங்கன்னா உள்ள வித்தியாசங்களை இந்த அடுத்த முறை வந்து இந்த இழப்பீடுகள்லாம் வந்து எப்படி சரி செய்யலாம் அப்படிங்கிற இதுக்கு முயற்சி செய்கிறோம். மேலும் ஒரிஜினல் ஆயில் தான் நம்மளோட சங்கத்தில் வாங்கணும்னு முடிவு பண்ணி நேரடியாக எவ்வளோ தூரம் கம்பெனிக்காரங்கிட்ட பேசி விலையை குறைச்சி வாங்கணும், நேரடியாக எந்தெந்த க பொருள் வந்து கம்பெனியில் வாங்கலாம் அப்படின்னு ஒன்லி கம்பெனி பர்ச்சேஸ் மட்டும் பண்ணலான்ட்டு முடிஞ்ச வரைக்கும் பண்ணிகிட்ருக்குறோம். மேலும் வருங்காலில் பண்ணுவோம். அதனால் உங்களுக்கு வந்து தரமான ஆயில் கிடைக்கும். அதனால் அனைத்து உறுப்பினர்களும் சங்கத்தில் கொள்முதல் செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் வருங்காலங்களில் இதே போல் விற்பனை ரொம்ப குறைவான முறையில் இருந்ததுன்னா சங்கத்தை தொடர்ந்து வந்து லாஸ் தான் ஆகும். அதனால் விற்பனை அதிகரிக்கும் நோக்கிலும் சங்கத்தில் அனைவரும் பங்கு பெறும் வகையிலும் இந்த ஒன்றரை லட்ச ரூபா டார்கெட்டுங்கிறத வச்சுருக்குது. கண்டிப்பாக அனைவரும் அதுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வேறு என்ன இருக்குது? டீசல் இல்லை. டீசலுக்கு வந்து நாங்கள் பதவியேற்ற அடுத்த நாள்லேயே ஒன்றாயிரம் ரூபாய் டி விலையை குறைச்சோம், டிஸ்கவுண்ட் கொடுத்தோம். டிஸ்கவுண்ட் கொடுத்ததுனால விற்பனை வந்து கிட்டத்தட்ட அதை ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரம் இருந்தது, இன்றைக்கி பதினஞ்சாயிரம் பதினாலாயிரம் நல்ல ஒரு இதாக இருக்குது. மேலும் அனைத்து மெம்பர்களும் உங்களுடைய தெரிஞ்ச நண்பர்கள்ட்டையும் சொல்லி சரியான அளவில் கிடைக்கும் அப்படிங்கிற இதில் அந்த இதை மெயின்டைன் பண்ணுங்கள். அனைவரும் தங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எங்கள்கிட்ட நேரடியாகவோ ஃபோன்லேயோ வாட்ஸ்அப்லேயோ எங்கள்கிட்ட தாராளமாக சொல்லலாம். எங்களுடைய அடுத்து வரக்கூடிய மூன்று ஆண்டுகளும் நாங்கள் என்னென்ன கோரிக்கை சொல்லி வந்தோமோ அதை ஒவ்வொன்றாக நிறைவேற்றி காட்டுவோம். மேலும் அடுத்த எங்களுடைய கூட்டத்திற்குள் மேலும் விற்பனை அதிகரிக்கும், விலையை க சங்க மற்ற கம்பெனியிலிருந்து பேசி குறைச்சி வாங்குறதுக்கான மு முழு முயற்சியில் ஈடுபடுவோம். நீங்கள் இது சம்மந்தமாக யாரோட கருத்து இருந்தாலும் எங்களுக்கு தாராளமாக தெரிவிக்கலாம். நாங்கள் அதுக்கான ஒத்துழைப்பு உங்களுடைய கருத்துக்களையும் வரவேற்கிறோம். எங்களுக்கு ஆதரவு அளித்த அனைவர்களுக்கும் நன்றி.
நன்றி. நீங்கள் சொல்லிடுறீங்களா? நன்றி உபத்தலைவர்.
இந்த மாதாந்திர கூட்டத்திற்கு வருகை புரிந்த நிர்வாக கமிட்டி கமிட்டியினருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நமது Tiruchengode Rig அசோசியேஷன் உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.